ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட் டிப் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இட்லி மாவு அரைச்சோம்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாளைக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இட்லி சுடுவோம். லாஸ்ட்டு பேட்ச் மாவு பார்த்திங்கன்னா சாஃப்டாகவே இருக்காது, கல் மாதிரி ஆகிடும் இட்லி, என்ன தான் நீங்கள் சாஃப்டாக அரைச்சாலும். ப்ளஸ் சில டைமில் நம்ம கடையிலேருந்து வாங்க அரைக்கிறப்பையும் அந்தமாரி கடையிலேருந்து வாங்கி சுடுறப்ப அந்த மாதிரியும் இருக்கும். ஸோ அந்தமாரி டைமில் இந்தமாரி வெண்டைக்காவை ஒரு நாலு வெண்டைக்காவை ஒரு பவுலில் நான் க வீடியோவில் காமிச்ச மாரி கட் பண்ணி போட்டுங்க. இன்னொரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இந்த ரெண்டு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தட் யூஸ் பண்ணால் போதும். நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தடையும் காமிக்கணுங்கிறதுக்காக நான் காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் எந்த மாவு இட்லி ஊற்ற போகிறீங்களோ அந்த மாவை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்ருங்க. அது நல்லா மாவோடு மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றுனதை ஃபஸ்ட்டு இட்லி மா எப்படி வேக வைப்பீங்களோ, நீங்கள் எந்த பாத்திரத்தில் வைப்பீங்களோ அதை மாரி ஊற்றிக்கிங்க. அப்புறம் வெண்டைக்காய் கலந்துருக்கோம்ல, அது என்ன பண்ணணும்னா வெண்டைக்காவை எடுத்துடணும். கை வச்சு எடுத்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மாவு மட்டும் இட்லி மாதிரி ஊற்றிக்கிங்க. இதேமாரி ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா இட்லி ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். இதுக்காக நீங்கள் சில டைம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பேக்கிங் சோடாலாம் சேர்க்குறாங்க, அதை மாரிலாம் சேர்த்துறாதீங்க. இதேமாரி நீங்கள் வெண்டைக்காய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து ஊற்றுறப்ப பர்ஃபெக்டாக சாஃப்டாக இருக்கும். பேக்கிங் சோடாலாம் யூஸ் பண்ணாதீங்க, அது அந்தளவுக்கு உடம்புக்கு நல்லதில்லை. இதேமாரி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுறத நிறுத்திடுவீங்க. இந்த ரெண்டு டிப்பில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஒர்க் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நான் ரெண்டு மெத்தட்லேயுமே மேலே ஒரு தட்டு கீழே ஒரு தட்டுன்னு ரெண்டு டைப்பும் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்துக்கும் பார்த்திங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது, ரெண்டுமே பர்ஃபெக்டாக வேலை செஞ்சிச்சு. நல்லெண்ணெய் சேர்க்குறனால ஸ்மெல் இருக்குமா? நல்லெண்ணெய் ஸ்மெல்லுன்னா அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நம்ம சேர்த்துருக்கிறது ரொம்பவும் ஸ்மால் குவான்டிட்டி தான். அதனால் எந்த மாதிரி அந்த மாதிரி எந்த இதுவும் இருக்காது. வெண்டைக்காய் சேர்க்குறதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த கொல கொழப்பு அதெல்லாம் இருக்காது, சாஃப்ட்னஸ் தான் கிடைக்கும். ஸோ ரெண்டுமே நல்ல வே தான். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்தமாரி வெண்டைக்காயெலாம் பார்த்திங்கன்னா காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜு இல்லைன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுக்கு நம்ம ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கலாம். அதில் ஃபில் பண்ணிக்கலாம் வாட்ரு. மேல் பகுதியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக கட் பண்ணாமல் கொஞ்சம் திறந்து மூடுற மாதிரி விட்டு கட் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணியில் வந்து நம்ம என்ன காய்கறி வேணாலும் கேரட், முள்ளங்கி, கத்திரிக்காய், லெமன் எல்லாமே இதேமாரி மூழ்கிற அளவுக்கு போட்டு வச்சுக்கலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணியை மட்டும் மாற்றினீங்கன்னா ரெண்டு வாரம் அளவுக்கு நம்ம இந்த வெஜிடபிள் அழுகி போகாமல் இதேமாரி வெளியிலேயே ஸ்டோர் பண்ணலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கலாம். இது மேலே இருக்கிற ஸ்டிக்கரை தேவையில்லை அப்படின்னா கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு அது இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சுன்னா வச்சிங்க, அதனால் ஒன்றும் இல்லை. நான் அந்த ரேப்பரை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்றேன்.
இதேமாரி எடுத்துட்டோம்னாலே நல்லாவே அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வடித்த கஞ்சி தான் எடுக்க போகிறோம். இந்த சாதம் வடித்த கஞ்சியில் பார்த்திங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது. அதில் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அது திக்காகிடும். மறுநாள் பார்க்குறப்ப இன்னும் க்ரீமியாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம கம்ஃபர்ட் இல்லை சாஃப்ட் டச் ஏதாவது ஒரு நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுற க்ரீம் யூஸ் பண்ணிக்கிங்க. நான் வந்து இன்றைக்கி சாஃப்ட் டச் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட கம்ஃபர்ட் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து ஒரு அஞ்சு ரூபா பேக் தான். நம்ம வந்து ஒரு பேக்கெட்டே பார்த்திங்கன்னா டூ வீக்ஸ் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிங்கன்னா ப்ளெயினாக அதை க்ரீம் மட்டும் போடுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் ஒரு நாளைக்கு ஆகும் ஒரு வாஷ்க்கு. இதைமாரி மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட ஒரு பாக்கெட்டை வச்சு நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ண முடியும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்போ ஒன் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வெளியில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா டூ வீக்ஸ் வரைக்குமே வீணாக போகாமல் எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் எப்பொழுதும் கம்ஃபர்ட் எந்த எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதேமாரி யூஸ் பண்ணுங்கள். கஞ்சி யூஸ் பண்ணியிருக்கிறனால இன்னும் ட்ரெஸ் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னமும் சூப்பராக நல்லா ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். கம்ஃபர்ட்டில் உள்ள வாசனையும் அதில் நல்லாவே இருக்கும். ஸோ இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா எனக்கு டூ வீக்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா மாவு இருக்கும். நம்ம பெருங்காய டப்பாலாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். தூக்கி போடாமல் இந்த மாதிரி பச்சரிசி மாவு இருக்கும். அதை வந்து அது உள்ளார போட்டு வச்சுக்கோங்க. இதேமாரி போடுறதுனால பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி போடுறப்ப ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாவை வந்து தூவுறதுக்கு பயன்படுத்தலாம். கோதுமை மாவு தூவி சப்பாத்தி பண்ணிங்கன்னா ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகாது. மைதா மாவு நல்லா யூஸ் பண்ணலாம், நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். பட் மைதா வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சோம்னா அரிசி மாவு யூஸ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். சப்பாத்தி நல்லா இந்த மாதிரி அரிசி மாவு போடுறப்ப ஒட்டாது. தரையில் வந்து லைட்டாக போட்டிங்கனாலே ஒட்டாமல் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்தமாரி டோ எடுத்துகிட்டு மேலே அப்படியே தூவி விட வேண்டியதான். நம்ம கைப்படாமையே இந்த மாவை நம்ம ஈஸியாக பவுடர் மாதிரி அப்படியே அழகாக போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இந்தமாரி பெருங்காய டப்பா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுறவே போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாரி யூஸ் பண்ணுங்கள். நம்ம இதுக்காக நிறைய கடையிலலாம் வாங்குவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு சின்ன சின்னதாக நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்தளவுக்கு திக்காக இருக்குது, தின்னாடே இருக்குது. ஸோ பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அரிசி மாவு யூஸ் பண்ணுறனால ஹெல்த்துக்கும் நல்லது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொ ஹோல் இருக்கிறனால நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணுவோம். இதில் படிகிற அழுக்கு பார்த்திங்கன்னா போகவே போகாது. நீங்கள் ஒவ்வொரு வாஷும் பண்ணுறப்பையும் பார்த்திங்கன்னா அது எக்ஸ்ட்ரா ஸ்டோர் ஆகிட்டே தான் இருக்குமே தவிர என்ன தான் வாஷ் பண்ணாலும் ஊற வச்சாலும் அது போகாது. அதுமாரி இருக்கிற டைமில் கேஸ் அடுப்பு ஆன் பண்ணிட்டு அதில் லைட்டாக காமிங்க, எல்லா படமும் இடமும் படுற மாரி. அதில் ஒரு ஸ்மோக் ஒரு புகை வரும். புகை வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதைமாரி வருதா, ஓகே, இந்த டைம் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப விட்றாதீங்க. இந்த டைமில் லிக்யூட் டிஷ் வாஷோ இல்லை நீங்கள் என்ன விம் பார் யூஸ் பண்ணுவீங்கன்னா அது ஏதோ ஒன்று போட்டு நல்லா ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிருங்க. இதேமாரி தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிருக்கும். இது வீக்லி ட்வைஸோ இல்லை வீக்லி ஒன்ஸ் உங்களால் முடியுதுனாலும் அது மாதிரியோ இல்லை உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஸ்ட்ரெயினரில் அழுக்கு இருக்குது, ரொம்ப அழுக்காயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா புதுசு போல் ஆகிடும். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்களும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன போடலாங்கிற ஐடியாவும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். சீக்கிரமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.